கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் கொடுத்த அன்புக்குரிய நாளுக்கு நன்றி சொல்லி இன்று நாம் நம்முடைய ஆண்டவர் உங்களோடு பேசக்கூடிய காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போறோம். சந்தோஷமா இருக்கீங்களா? இது உங்களுடைய நேரம், இது அற்புதத்தின் நேரம், இது மகிமையின் நேரம், இது கிருபையின் நேரம். இது நீங்க சந்தோஷமா வாழ்க்கையில ஜெயிக்க போறதுக்கான நேரம். எப்படி நினைக்கிறீங்களா? வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்குன்னு சில பயிற்சி மேற்கொள்ற மாதிரி இன்னைக்கு தேவ செய்தி உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போறதுக்கான ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். ஆமாங்க, வெற்றியை நோக்கி காத்திருக்கிற ஒரு பயிற்சியாளரை போல இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு வெற்றியை தரப்போறார். அதற்கு நீங்க தயாரா ஆயத்தமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா செய்தி வேலை முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்க போகுது. நம்புறீங்களா? ஒரு விசுவாசித்தீங்கன்னா ஒரு ஆமென் சொல்லுங்களேன், ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் வெற்றியை தரப்போறார். எப்படி தெரியுங்களா? பல நேரங்களில தடைகளை நீங்க சந்திச்சிருக்கீங்க. என்ன செஞ்சிருப்பீங்க? நல்லா தான் வேலை பார்த்திருப்பீங்க, திடீர்னு உங்களை வேலையில இருந்து தூக்கிடுவாங்க. நல்லா தான் கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கும், திடீர்னு கம்பெனி லாஸ்ன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா வேலையில எல்லாத்தையும் தூக்கி விட்டுருவாங்க. பல நேரங்கள்ல இப்படி நீங்க அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. பல நேரங்களில் இப்படி பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எங்க அப்பா கூட ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, லாட்டரி சீட்டு கடை நடத்திட்டு இருந்தாரு. திடீர்னு அரசாங்கம் என்ன பண்ணிருச்சு, லாட்டரி சீட்டு கடை எல்லாத்தையும் இழுத்து முடிஞ்சிருச்சு. அப்ப அடுத்து எங்க அப்பா என் வேலை வாய்ப்புக்காக, என் குடும்பத்தை நடத்துறதுக்காக எதை நோக்கி போயிருப்பாரு? இன்னொரு வேலையை நோக்கி போயிருப்பாரு. ஆனா அந்த குறிப்பிட்ட காலத்துல அந்த குடும்பத்தை நடத்த முடியாம அந்த குடும்பமானது பல தடைகளை, பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படி அநேக மனிதர்கள் வேலையின் நிமித்தமாக பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா ஒருத்தவங்களுக்கு கை நீட்டி காசு வாங்கி ஒருத்தருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. காசு வாங்கினவன் ஏமாத்திட்டு மறந்துட்டு மறந்துட்டு ஏமாத்திட்டு உங்களை போயிருப்பான். அதுக்கு நீங்க வட்டி கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இப்படி அநேக பிரச்சனைகளின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்கல்ல, இப்படி அநேக துன்பத்தின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கீங்கல்ல, இல்ல உங்க குடும்பத்துல வேண்டுதலுக்கு பல நாளா காத்திருந்து அற்புதம் நடக்கலன்னு காத்து கொண்டிருக்கீங்கல்ல. நான் ஒவ்வொரு ஒன்னாம் தேதி ஆராதனையும் நான் முறையா பங்கெடுக்கிறேன், அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் விசுவசிக்கிறேன், ஆனா அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேற மாட்டேன்னு சொல்லி நீங்க புலம்பிக் கொண்டிருக்கீங்கல்ல, உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். எதுக்காகனா ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள அற்புதம் செய்ய போகுது. நம்புறீங்களா? விசுவசிக்கிறீங்களா? என்ன வார்த்தை தெரியுங்களா? உங்களுக்கு அழுக இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், துயரம் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், கவலை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம். ஆனா எல்லா நேரத்திலையும் நீங்க ஒன்னே ஒண்ணு செஞ்சு பாத்தீங்கன்னா, துதிச்சு ஆராதிச்சு ஆண்டவரை மகிமைப்படுத்துனீங்கன்னா எல்லா தடைகளும் உங்களை விட்டு விலகி போங்க. இப்ப சொல்றேன், நீங்க வேலைக்கு பல கம்பெனி படிக்கட்டு ஏறி ஏறி இறங்குனீங்கல்ல, ஒரு டைம் ஆண்டவரை துதிச்சு ஆராதிச்சு முழு உள்ளத்தோட, அப்பா நான் என்ன நம்பி போல டாடி, உங்களை நம்பி போறேன்னு சொல்லி பாருங்களேன், அன்னைக்கு அது ஒரு சாட்சியா மாறும். நான் சொல்லல, தாவீது இப்படியாக தான் சொல்லுகிறாரு. சோ என்னென்ன வார்த்தைகள் அறிக்கை பண்ண போறோங்கிறத நம்ம பார்க்க போறோம். மீகா மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதா. என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? பல தடைகள்ல இருக்கிறப்ப, பல பிரச்சனைகள்ல இருக்கிறப்ப, பல கண்ணீர்களில் இருக்கிறப்ப, பல போராட்டத்துல இருக்கிறப்ப என்னைக்காவது நம்முடைய வார்த்தை இப்படி அறிக்கை பண்ணிருக்கா? ஏன் என்ன பார்த்து நான் சொல்றேனே, ஆண்டனி, என்னைக்காவது நீ பிரச்சனையை சந்திச்சப்ப இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி சொல்லியிருக்கிறியா? என் மனசாட்சி என்னை பார்த்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? சொல்லியிருக்க மாட்டேன். அழுகையில இருக்கிறப்ப, போராட்டத்துல இருக்கிறப்ப என்னைக்காவது சொல்லியிருக்கேனா? ஆண்டவர் சொல்றாரு, நீ இப்படிதான் பேசணும்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? உங்களை குறித்தும் என்ன குறித்தும் நாம எப்படி பேசணுமா? இப்படிதான் பேசணும். சத்துருவை கண்டு பயப்படுற கூட்டம் நம்ம இல்ல, சத்துருவை மிதிக்கிற கூட்டம். சத்துருவை பார்த்து பயப்படுகிற கூட்டம் இல்ல, சத்துருவை அழிக்கிற கூட்டம். சத்துருவை பார்த்து பயப்பட கூட்டம் இல்ல, சத்துருவை தெருவோடு ஓட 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 விரட்டுகிற கூட்டம் தான் நம்ம கூட்டம். யாரு? நம்மளாம் ஏசப்பாவினுடைய பிள்ளைகள். நம்மளாம் யாரு? ஆண்டவருடைய பிள்ளைகள். நம்மளாம் யாரு? ரட்சகர், உலகத்தை மீட்ட ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் சீசத்துவ பிள்ளைகள். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? இந்த முப்பது நாள் தேவ செய்தி வருது. இவங்க எல்லாம் யாருங்க? கத்தோலிக்க கத்தோலிக்கத்திலேயோ பிற மதத்திலேயோ பிற மதத்தை சார்ந்தவங்களோ இல்ல இயேசுவை அறியாத ஜனங்களோ யாரா வேணா இருக்கட்டுமே, ஆனா இயேசு மேல கொண்ட அன்பினால வேத கல்லூரியில திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியங்கள் நடத்தக்கூடிய பைபிள் காலேஜ்ல படிச்ச ஸ்டூடெண்ட் இந்த முப்பது நாள் தேவ வார்த்தையை கொடுக்கறாங்க. ஏன்? இந்த உலகம் பூரா சீசத்துவம் பரவணும். அன்னைக்கு ஆண்டவர் சீசர்களை பார்த்து என்ன சொன்னாரு? உலகெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு பன்னெண்டு பேர் ஆரம்பிச்ச அன்னைக்கு பன்னெண்டு பேர் ஆரம்பிச்ச அந்த சுவிசேஷ பணி உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்களை இயேசுவின் அன்புக்குள் அழைத்திருக்குன்னா, இன்னைக்கு உங்களை மாதிரி என்ன மாதிரி நம்ம உட்கார்ந்து இருந்தோம்னா வேலைக்காகாது. ஆண்டவருக்காக சுவிசேஷ பணிகளை ஓட ஓட செய்யணும். அப்பொழுது உங்களை தடைகள் எல்லாம் மாறும். ஆண்டவருக்காக உழைக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிற பொழுது ஆண்டவர் பல விதங்களில் இருக்கிற தடைகளை உடைத்து போடுவார். நம்புறீங்களா? இந்த முப்பது நாட்களும் தேவ செய்தி அளிக்கிறது யாருங்க? திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்துல வேதாகம கல்லூரியில படித்த சாதாரண மாணவர்கள். எங்களை ஆண்டவர் இப்படி எடுத்து பயன்படுத்துறாருன்னா உங்களையும் பயன்படுத்துவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற தடைகளை அழிக்க உங்களை தான் ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு டெக்னிக் சொல்லி தரோம். என்ன சொல்றோம்? சத்துருவை பார்த்து நீங்க பயப்படக்கூடாது, போராட்டத்தை கண்டு பயப்படக்கூடாது, துன்பத்தை கண்டு பார்த்து பயப்படக்கூடாது, கஷ்டத்தை கண்டு பார்த்து பயப்படக்கூடாது, கண்ணீரை கண்டு பார்த்து பயப்படக்கூடாது. அதை எதிர்த்து நீங்க என்ன பண்ணணும்னா அறிக்கை பண்ணணும். பட ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க போருக்கு போறீங்க. போருக்கு போற நீங்க தைரியசாலியா போவீங்களா இல்ல பயப்படுற ஆளா போவீங்களா? இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் நடக்குது. அப்போ உங்க கையில கன்னை வச்சுக்கிட்டு எதிராளியை சுடுறதுக்கு நீங்க தயாரா ஆயத்தோட நிப்பீங்க. போருக்கு போற படை வீர தளபதிகள் பட்டயத்தோடும் கேடகத்தோடும் என்ன பண்ணுவாங்க? எதிர்த்து நிற்பாங்க. அப்படிதான் நீங்களும் எதிர்த்து நிக்கணும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமையை அன்றே ஆண்டவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சிலுவையிலே மரித்து உங்களுக்கு வெற்றியின் கனியை ருசிப்பதற்காக அவர் அன்னைக்கே அந்த பொக்கிஷத்தை கொடுத்துட்டார். அந்த பொக்கிஷங்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தை. அந்த ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு பட்டயம். ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களுக்கு கேடகம். ஆண்டவருடைய வார்த்தை தான் இன்னைக்கு எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை நிறைந்த வார்த்தை. அதை அறிக்கை பண்றீங்களா? எப்படி தெரியுமா அறிக்கை பண்ணணும்? பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்து சொல்லுங்க, என்ன மாதிரியே சொல்லுங்க. வீட்டில் செய்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில் நீங்க செய்து காட்டுனீங்கன்னா எல்லா போராட்டத்திலும் ஜெயம் உண்டுதான். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்ல, யுத்தம் யாருடையது? கர்த்தருடையது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமா இருக்கும். ஆனா ஜெயம் யார் வரும்? கர்த்தரால கொடுப்பார். நீங்க போருக்கு போங்க, அங்க வெற்றியை யார் கொடுப்பார்? கர்த்தர் கொடுப்பார். நீங்க உங்க வேலை தேடி வேலை வாய்ப்புக்கு போங்க, வேலை யார் கொடுப்பார்? கர்த்தர் கொடுப்பார். திருமண வரத்துக்காக நீங்க திருமணத்துக்கு பிள்ளைகளுக்காக நீங்க திருமணம் வர காத்து கொண்டிருக்கீங்கல்ல, நல்ல மாப்பிள்ளையும் கணவனையும் எல்லாத்தையும் என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். நம்பிக்கையா இருக்கீங்களா? ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்களேன். மீகா ஏழு எட்டு உங்க வாழ்க்கையில நீங்க மறந்துடவே கூடாது. தடைகளை உடைக்கிற நினைக்கிற நீங்க ஒரே வார்த்தையை அறிக்கை பண்ணணும். என்ன வார்த்தையை அறிக்கை பண்ணணும்? சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. சொல்லுவீங்களா?
சொல்லுவீங்களா? எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே அப்படின்னு அறிக்கை பண்ணுங்களேன். சத்துரு அப்படியே அமங்கிடுவான். நீங்க அவனை பார்த்து பயந்தீங்கன்னா அவன் எழும்புவான். அவன் எழும்ப கூடாது. யாரு எழும்பணும்? நீங்க எழும்பணும். கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க எழும்பணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க எழும்பணும். எப்ப ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அப்பவே நீங்க இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள். அன்னைக்கு இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்த பொழுது என்ன சொல்லாது? இவர் பிரியமுள்ள நேசகுமார், இவர் பிரியமுள்ள நேசகுமாரன் சொன்னார்ல. எப்ப ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ அன்னைக்கே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லியிருக்கிறாரு, என் பிரியமுள்ள நேசகுமாரன் யாரு? நீங்க தாங்க. என் பிரியமுள்ள நேசகுமாரத்தி யாரு? நீங்க தாங்க. அப்பேற்பட்ட தேவன் உங்களை விட்டுருவாரா? சத்துருவை எதிர்த்து போராடக்கூடிய வல்லமை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்ல. அப்ப நீங்க சொல்லணும், என்ன சொல்லணும்? என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரச்சனை வர்றப்ப, கஷ்டம் வர்றப்ப என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? அந்த கஷ்டத்தை பார்த்து, கண்ணீரை பார்த்து நம்ம தான் சோதனையில உட்காந்துருவோம். அவ்வளவுதான் என் வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான் என் பாடுகள், ஒரு சின்ன வியாதி வந்துட்டு அவ்வளவுதான் என்னால ஜெயிக்க முடியாது, இந்த வியாதி வந்துருச்சா என் குடும்பத்தை யாரு காப்பாத்துவா, எனக்கு ஒரு சின்ன கட்டி வருதா என் குடும்பத்தை யாரு காப்பாத்துவா, எனக்கு சின்ன பலவீனம் வருதா என் குடும்பத்தை யாரு காப்பாத்துவா. அந்த எண்ணம் வர்றப்பெல்லாம் நீங்க ஆண்டவரை துதிக்க ஆரம்பிச்சிடணும், ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பிச்சிடணும். அப்ப அறிக்கை பண்ணுவீங்க. நீங்க துதிச்சு ஆராதிச்சு ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துற பொழுது உங்க இருதயத்திலிருந்து ஒரு வர வார்த்தை வரும் பாருங்க. என்ன வார்த்தை? என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நீங்க விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க, கண்டிப்பா எழுந்திருப்பீங்க. ஏன்னா கர்த்தருடைய கரம் யாரோட இருக்கு? உங்க கூட இருக்கு. நீங்க விழுந்தாலும் எழுந்திருப்பீங்க. வெறும் வண்டியில ஓடுறப்ப கீழே விழுந்துட்டீங்க, சேர்ல உட்கார்ந்துருக்கப்ப கீழே விழுந்துட்டீங்கன்னா நீங்களே எழுந்திரிச்சிருவீங்க. ஆனா நூறு அடி, ஐநூறு அடி, ஆயிரம் அடி வாழ்க்கையில தோத்துட்டீங்க, கீழே விழுந்துட்டீங்கன்னா கர்த்தருடைய கரம் உங்க கூட இருந்தா நீங்க எழும்புவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்புறீங்களா? இப்ப சொல்லுங்களேன், அறிக்கை பண்ணுங்களேன், இப்ப அறிக்கை பண்ணுங்க, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். உங்க குடும்பம் விழுந்து போய் கிடக்குதா? உங்க வாழ்க்கை விழுந்து போய் கிடக்குதா? இப்ப சொல்லுங்க, நான் எழுந்திருப்பேன், என் குடும்பம் எழுந்திருக்கும், என் வேலை வாய்ப்பு எழுந்திருக்கும், என் பிள்ளைகள் எழுந்திருப்பாங்க, என் பொருளாதாரம் எழும்பும். சொல்லுங்க. சொல்ல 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 அற்புதம் நடக்கும். விசுவசிக்கிறீங்களா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை விசுவசிக்கிறீங்களா? இப்படி அறிக்கை பண்ணக்கூடிய அறிக்கை பண்ணக்கூடிய விசுவாச வீரர்களாக நீங்கள் நானும் எழும்பணும். அன்று இருந்த ஆதி காலத்து அப்போஸ்தலர்களை பாருங்களேன். பேதுருக்கு எவ்வளவு வைராக்கியம் இருந்துச்சு, பவுலுக்கு எவ்வளவு வைராக்கியம் இருந்துச்சு. ஆரம்ப காலத்துல மூன்று முறை மறுதலித்தவன் யார்? பேதுரு. பின்னாலே சிறைச்சாலை அதிகாரிகளை எதிர்த்து பேசினவன் யார்? பேதுரு. அப்பேற்பட்ட பேதுருக்கு வல்லமை எங்கிருந்து வந்தது? பேதுருக்கு வல்லமை எங்கிருந்து வந்தது? பவுலுக்கு வல்லமை எங்கிருந்து வந்தது? யோவானுக்கு வல்லமை எங்கிருந்து வந்தது? சாதாரண பந்தி விசாரிப்பு கூறனாக இருந்த ஸ்தேவானுக்கு அந்த வல்லமை எவ்வாறு வந்தது? தன்னை சாகடிக்கிற பொழுது பரலோகத்தை பார்த்த, பரலோக தரிசனத்தை பார்த்த ஸ்தேவானுக்கு அந்த வல்லமை எங்கிருந்து வந்தது? பரிசுத்த ஆவியினால் வந்தது. உங்க குடும்பத்துல பிரச்சனையை தடைகளை உடைத்து போடக்கூடிய வல்லமை பரிசுத்த ஆவியின் வல்லமைக்கு இருக்குது, உயிர்த்தெழுந்த வல்லமைக்கு இருக்கிறது. என் அன்புக்குரிய பிள்ளைகளை, ஸ்தேவானுக்கு கிடைத்த அபிஷேக வல்லமையை இப்பொழுது கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். உங்க குடும்பத்தின் தடைகளை உடைப்பதற்கு ஸ்தேவானுக்கு கொடுத்த வல்லமை உங்களுக்கு தர தயாராக இருக்கிறார். பேதுருக்கு கொடுத்த வல்லமையை காட்டிலும் ஆயிரம் வல்லமை உங்களுக்கு தர தயாராக இருக்கிறார். பவுலுக்கு கொடுத்த வல்லமையை காட்டிலும் ஆயிரம் வல்லமை உங்களுக்கு தர இருக்கிறார். அன்று ஆதி அப்போஸ்தலர்களுக்கு இருந்த ஒரே ஒரு விசுவாசம் என்ன தெரியுமா? ஏசப்பாவுக்கு ஏதாவது செய்யணும், கர்த்தருக்கு ஏதாவது செய்யணும், ஆண்டவருக்கு ஏதாவது செய்யணும், ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லணும். இதுதான் உங்களுடைய தலையாய பணியாக இருந்தது. அப்பொழுது அவர்களுக்கு எதிரான இந்த தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து போட்டார் ஆவியானவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. பேதுருவானவரை பாத்தீங்களா? பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடிக்கப்பட்ட பொழுது சிறைச்சாலை கதவுகள் திறந்தன. எப்படி? துதியின் மூலமாக திறந்தது. இன்னைக்கு உங்க வீட்டுல சிறைச்சாலைகளாக இருக்கக்கூடிய, சமாதானத்துக்கு சிறைச்சாலைகளாக இருக்கக்கூடிய, கடன் பிரச்சனைக்கு சிறைச்சாலைகளாக இருக்கக்கூடிய, உங்க பிள்ளைகளின் வரன்களுக்கு சிறைச்சாலைகளாக இருக்கக்கூடிய, உங்க குடும்பத்தின் பிள்ளைகள் தலை தோக்காதபடி தோல்வி முகத்தை உண்டு பண்ணுகிற சிறைச்சாலைகளை ஆண்டவர் ஆவியானவர் இப்பொழுதே உடைத்து நிர்மூலமாக்கி போடுவாராக. நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அற்புதம் நடக்கும். விசுவசிக்கிறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பவுலுக்கு சீலாவுக்கு நடந்த அற்புதம் இப்பொழுது உங்க வாழ்க்கையில் நடைபெறுவதாக. பேதுருக்கு பவுலுக்கு கொடுத்த வல்லமை இப்பொழுது உங்களுக்கு கொடுப்பாராக. நான் விசுவசிக்கிறேன். நீங்க விசுவசிக்கிறீங்களா? என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்க விசுவசிக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு செய்யாம யாருக்குங்க செய்ய போறாரு? உங்களுக்காக எனக்காக உயிரையே கொடுத்தவருங்க. உங்களுக்காக எனக்காக ரெண்டு கையை விரித்து, இதோ என் உயிரையே தரண்டா உனக்காக, நீ வாழ்க்கை முழுவதும் நல்லா இருக்கணும், நீ ஜெயிக்கணும், இந்த உலகத்தை ஜெயிக்க பிறந்தவன் இவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்துட்டாருங்க. அந்த அதிகாரத்தை இன்னமும் நீங்க பூட்டி வச்சிருக்கீங்க. இன்னமும் அந்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்தல. உங்க தலைமுறை, உங்கள் தாய் தந்தையரை சேர்த்து வச்ச சொத்து பத்திரத்தை நீங்க போய் ஒரு லாக்கர்லயே வச்சிருந்தீங்கன்னா அது பயன் இருக்குமா? அதை எடுத்து பயன்படுத்தினா தானே அது உங்களுக்கு ஒரு பரிசா இருக்கும், பொக்கிஷமா இருக்கும். அதே மாதிரிதான் ஆண்டவர் அன்றே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொக்கிஷத்தை இன்னும் நீங்க யூஸ் பண்ணாம இருக்கீங்க. எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஆண்டவருடைய வார்த்தையை அறிக்கை பண்ணுவதனால தான் யூஸ் பண்ண முடியும். ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணி அன்றாட உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்தணும். ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். ஒரு சின்ன பிரச்சனையா ஜெயிப்பீங்க, எந்திரிக்கணும். நான் கர்த்தருடைய கரத்தை பிடிச்சிருக்கேன், நான் நம்புறது அவராலே வரும். சத்துருவே நீ வீழப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். அவனை பார்த்து நீங்க சொல்லணும். சொல்லுவீங்களா? என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? இனிமே சொல்லணும். என் அன்புக்குரிய பிள்ளைகளை, நீங்க சொல்லணுங்க, நீங்க சொல்லணும். நம்ம சொல்லலைன்னா யாருங்க சொல்லுவா? ஏசப்பாவோட பிள்ளை நம்ம சொல்லலைன்னா யாரு சொல்லுவா? நம்ம ஆண்டவர் சிலுவையில அவர் பிசாசை ஜெயித்தவர், பிசாசை ஜெயித்தவர். அடிக்கப்பட்ட போதும், நொறுக்கப்பட்ட போதும், காயப்பட்ட போது போதும் அவர் எதிர்த்து நின்றவர். எப்படி எதிர்த்து நின்றார்? அமைதியாக எதிர்த்து நின்றார். அவர் நினைச்சிருந்தா ஒரு நொடியில எல்லா சத்துருக்களையும் அழித்திருக்க முடியும். அவர் பொறுமையோடு நம்ம கடைசியில ஜெயிக்கணும், அதற்காக பொறுமையோடு காத்திருந்த தேவன் தான் நம் தேவன். அப்பேற்பட்ட தேவன் உங்களை அவரே தோக்க கூடாதுன்னு நினைக்கிறார்னா அவருடைய பிள்ளை உங்களை தோக்க விட்டுருவாரா? யோசிச்சு பாருங்க, தோக்க விட்டுருவாரா? கண்டிப்பா தோக்க விட மாட்டார். உங்களுக்கு இருக்கிற தடைகள் எல்லாம் சும்மா சின்னதுங்க. நம்ம நினைக்கிறோம் தடைகள் பெருதுன்னு. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் அவர் விட மாட்டார். அவருக்கு தெரியும் நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன பாரத்தை சுமக்க முடியும்னு அவருக்கு தெரியும். அதற்குரிய ஆயத்தமும் அவர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த பாரத்திலிருந்து விடுதலையாவதற்கான அனைத்து விதமான சொல்யூஷன் அதுக்குள்ள இருக்கு. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நீங்க சொல்லணுங்க, நீங்க சொல்லணும், நான் இருளிலே உட்கார்ந்தா கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஹல்லேலூயா. என்ன வார்த்தை இது! மீகா ஏழு எட்டுல ஒரே வார்த்தை தான், ஆனா இதுக்குள்ள எவ்வளவு சத்தியம் இருக்கு. என்ன சத்தியத்தை சொல்றாரு? நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பாரா? நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ நான் இருளில இருக்கிறேனே, ஐயோ நான் குடும்பத்துல பாடுகள் மத்தியில இருக்கிறேனே, ஐயோ நான் போராட்டத்தின் மத்தியில இருக்கேன்னு சொல்ற. உங்க போராட்டத்தின் மத்தியில இயேசு உங்க கூட இருக்கிறார். உங்க இருள் மத்தியில இயேசு உங்க கூட இருக்கிறார். உங்க பிரச்சனை மத்தியில இயேசு உங்க கூட இருக்கிறார். அழகான வார்த்தை சொல்றது, கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். ஹல்லேலூயா. யார் வெளிச்சமா இருக்கிறாரா?
கர்த்தர் வெளிச்சமா இருக்கிறார். உங்க குடும்பத்துல இருள்ல இருக்கா? பிரச்சனையில பொருளாதாரத்துல இருள்ல இருக்கீங்களா? பிள்ளைகளுடைய படிப்புல இருள்ல இருக்காங்களா? வேலை வாய்ப்புல இருள்ல இருக்காங்களா? வீடு கட்டுற பணி பாதியிலே நின்று இருள்ல இருக்கா? கர்த்தர் வார்த்தை சொல்றாரு, கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறான்னு சொல்லு பாருங்க, அடைக்கப்பட்டவை எல்லாம் வளரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதெல்லாம் அமுங்கி போயிருக்கோ அதெல்லாம் பயிர் நிலங்கள் எல்லாம் மாறும். ஹல்லேலூயா. எதெல்லாம் பாழா நிலமா போனதோ அதெல்லாம் பயிர் நிலமா மாறும். இப்ப நீங்க அறிக்கை பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க என் அன்புக்குரிய பிள்ளைகளே. இந்த செய்தி சாதாரண செய்தி அல்ல, இது உங்களுக்கு அற்புதத்தின் செய்தியாக மாற வேண்டும் என்றால் நீங்கள் இந்த வார்த்தையை நீங்க அறிக்கை பண்ணணும். ஆண்டவர் லட்சக்கணக்கான வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை அறிக்கை பண்ணி வெற்றி அடைவதற்காக தான் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். யோசித்து பாருங்கள், இந்த வார்த்தை உங்கள் கரங்களில் எதற்காக கொடுக்கப்பட்டது? பிசாசை ஜெயிப்பதற்காக, உங்கள் குடும்பத்தின் போராட்டத்தை ஜெயிப்பதற்காக, உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் ஜெயிக்க வைப்பதற்காக, உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்காக, உங்களுக்கு எதிரான போராட்டங்களை நீங்க வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம் மாம்சத்தோடு ரத்தத்தோடு நமக்கு போராட்டம் அல்ல, வான்மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளோடு துரைத்தனத்தின் அதிகாரத்தோடு தான் நமக்கு போராட்டம் என்று சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட வார்த்தைகளுக்கு நீங்கள் உயிர் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. என்ன ஒரு வார்த்தை பாருங்க, கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். சொல்லுங்களேன், என் குடும்பத்துக்கு ஆண்டவர் வெளிச்சமாயிருப்பார், என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு ஆண்டவர் வெளிச்சமாயிருப்பார், என் செய்யற ஊழியத்துக்கு ஆண்டவர் வெளிச்சமாயிருப்பார், நான் போற திருச்சபைக்கு எனக்கு ஆண்டவர் வெளிச்சமாயிருப்பார், என் இதயத்துக்கு வெளிச்சமாயிருப்பார், என் ஆவிக்கு வெளிச்சமாயிருப்பார், என் ஆத்துமத்துக்கு வெளிச்சமாயிருப்பார், என் சரீரத்துக்கு வெளிச்சமாயிருப்பார். ஹல்லேலூயா. என்னைக்காவது சொல்லியிருக்கிறோமா? இதே திரைப்படத்துல இப்படி வசனங்கள் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆ, சூப்பரா பேசுறாரு, ஆ, கைத்தட்டி பேசுறாரு. ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக கோடிக்கணக்கான வார்த்தைகளை பேசியிருக்கிறார், கோடிக்கான வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை என்னைக்காவது நம்ம பேசியிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்களேன். எசாயா புத்தகத்துல ஒரு வரும், ஒன்பதாவது அதிகாரத்துல வரும்னு நினைக்கிறேன். அதுல ஆண்டவர் குறித்த ஐந்து நாமங்கள் வரும். அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா. என்னைக்காவது தேவ நாமத்தை இப்படி நம்ம துதிச்சிருக்கோமா? அதிசயமானவர் இன்னைக்கு உங்க குடும்பத்துக்கு அதிசயம் செய்கிறவரா இருக்கிறார். அவர் இன்னைக்கும் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். என்னைக்காவது அவர் நாமத்தை நம்ம இப்படி துதிச்சிருக்கிறோமா? இது மாதிரி கோடிக்கணக்கான நாமங்கள் அவருக்கு உள்ளன. அநேக வாக்குத்தத்தங்கள் நம்முடைய திருவிவிலியத்திலே வேதத்திலே சொல்லப்பட்டது. அதையெல்லாம் நம்ம சொல்லி இருக்கிறோமா? என் அன்புக்குரிய பிள்ளைகளே, நம்ம சொல்லலைன்னா யாருங்க சொல்லுவா? நம்ம ஏசப்பாவை நாம புகழனா யாருங்க புகழ்வா? நம்ம ஏசப்பாவை நம்ம ஆராதிக்கலன்னா யாருங்க ஆராதிப்பா? அவர் நமக்கான தகப்பன், அவர் நமக்கான தேவன், அவர் நமக்கான ராஜா, அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தராகிய தகப்பன். அவரை நீங்க தான் ஆராதிக்கணும். ஆராதிப்போமா? ஆண்டவருடைய நாமத்தை அறிக்கை பண்ணுவோமா? அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, நித்திய பிதா, வல்லமை உள்ள ராஜன் யாரு? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இப்பேற்பட்ட வசனங்கள்லாம் எதற்காகனா பிசாசை எதிர்த்து நீங்க பேசணும். என்ன பேசணும்? நான் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். சொல்லி பாருங்களேன். ஒரு பிரச்சனையில கீழே இறங்கிட்டீங்களா? ஒரு பிரச்சனையில சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்களா? ஒரு அவமானத்துல கீழே இறங்கிட்டீங்களா? ஒரு காயப்பட்டுட்டு கீழே இறங்கிட்டீங்களா? உங்க இருதயம் நோகடிக்கப்பட்டிருக்கா? உங்க இருதயம் அழுது கொண்டிருக்கா? உங்க இருதயம் புலம்பிக் கொண்டிருக்கா? அந்த நிமிஷத்துல சொல்லுங்க, இருதயமே கலங்காதே, நான் சோகத்தில் இருந்தால் என் கூட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, எவ்வளவு அழகான வார்த்தை. உங்களுக்கும் எனக்கும் தெம்பு கொடுக்கிற வார்த்தைங்க. இந்த வார்த்தையை நீங்க என்ன பண்ணணும்? அறிக்கை பண்ணணும். சொல்லுவீங்களா? அடுத்து சங்கீதம் பதினெட்டு இருபத்தி எட்டு இதனுடைய தொடர்ச்சியாக தாவீது சொல்லுகிறார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். யாரு? நம்ம குடும்பத்தின் விளக்கை யார் ஏற்ற போறார்? கர்த்தர் ஏற்றுவார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் விளக்கை யார் ஏற்றுவார்? கர்த்தர் ஏற்றுவார். உங்கள் பிள்ளைகளுடைய திருமண காரியத்தின் விளக்கை யார் ஏற்றுவார்? கர்த்தர் ஏற்றுவார். நம்புறீங்களா? திருமண காரியத்தின் தடைகளை உடைத்து போட்டு ஆண்டவர் இப்பொழுதே விளக்கை ஏற்றக்கூடிய வல்லமையை தேவன் தருவார். நம்புறீங்களா? விசுவசிக்கிறீங்களா? என்ன அழகான வார்த்தை. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். சங்கீதத்துல தாவீது சொல்றார். என்னைக்காவது நம்ம இப்படி சொல்லியிருக்கோமா? விசுவாசத்துல நல்லா பாருங்களேன், இருளை வெளிச்சமாக்குவார்னு சொல்றோம். என்னது? ஒரு நம்பிக்கை அடிப்படையில சொல்றேன். அப்பா, என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா, இந்த பிரச்சனையில நான் தோத்து போற மாதிரி இருக்கலாம், ஆனா ஜெயம் யாருக்கு? எனக்கு தான். இந்த பிரச்சனையில நான் தோக்குற மாதிரி இருக்கலாம், ஆனா வெற்றி யாருக்கு? எனக்கு தான். இப்ப எனக்கு வேலை கிடைக்காம இருக்கலாம், ஆனா ஆண்டவர் எனக்குன்னு ஒரு வேலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அந்த வேலையில கை நிறைய சம்பாரிச்சு அதன் மூலமாக தேவ ஊழியத்தை நடத்துவதற்கு இந்த கரத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். என்னைக்காவது சொல்லி இருக்கிறோமா? என்னைக்காவது சொல்லி இருக்கிறோமா? இப்ப சொல்ற பிள்ளைகள் வாழ்க்கை தான் கண்டிப்பா ஆண்டவருக்கு சாட்சி உள்ள பிள்ளைகள். இனிமே சொல்லணும், நீங்களும் நானும் சொல்லணும். அதற்காக தான் தேவன் இந்த கரத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். அதற்காக தான் இந்த இதயத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அதற்காக தான் ஆவியை கொடுத்திருக்கிறார், ஆத்மாவை கொடுத்திருக்கிறார், சரீரத்தை கொடுத்திருக்கிறார். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை அறிக்கை பண்ணணும். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உங்க வாழ்க்கையில மட்டும் நீங்க இருளை வெளிச்சமாக்க கூடாது. உங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல எந்த குடும்பத்துல தடை இருக்கோ, எந்த குடும்பத்துல இருள் இருக்கோ, அதையும் நீங்க வெளிச்சமாக்கணும். உங்க வீட்டுல உள்ள வெளிச்சம் பக்கத்து வீட்டுக்கு பிரகாசிக்கணும். உங்க வீட்டுல உள்ள வெளிச்சம் உங்க ஏரியாவுக்கு பிரகாசிக்கணும். உங்க வீட்டுல உள்ள வெளிச்சம் திருச்சபையை பிரகாசிக்கணும். உங்க வீட்டுல உள்ள வெளிச்சம் உலகத்துக்கே பிரகாசமாகணும். அந்த வெளிச்சம் யாரு? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதுதாங்க உண்மையான சுவிசேஷம். இப்பொழுதே தேவன் உங்க வாழ்க்கையில இருளை வெளிச்சமாக்க ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ஜெயத்தை தரும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை உருவாக்கும். என் அன்புக்குரிய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது, விழுகிற யாவரையும் தாங்கி மடக்கி மடிக்கப்பட்ட யாவரையும் கர்த்தர் தூக்கி விடுகிறாரா? யாரு? உங்களையும் என்னை யாருங்க தூக்கி விடுறாரு? அவருடைய மேலான கிருபை. என்ன ஒரு அழகான பாட்டு தெரியுமா? வாலாக்காமல் அவர் தலையாக்குவார், கீழாக்காமல் என்னை மேலாக்குவார். உங்களை என்னை அவர் என்ன பண்ண போறாரு? தலையாக்கி வச்சிருக்கிறாரு. உங்களை என்னை அவர் என்ன பண்ணிறாரு? கீழாக்கல, கீழே வைக்கல, அவருடைய மேல இருதயத்துல வச்சுக்கிறாரு. யாரு? நம்ம ஆண்டவர். நம்புறீங்களா? விசுவசிக்கிறீங்களா? சாதாரண தாவீதுங்க, சாதாரண ஆடு மேய்த்த தாவீத ராஜாதிபதியா உட்கார வச்சாரு. அப்பேற்பட்ட தகப்பன் உங்களை விட்டுருவாரா? எவ்வளவு பெரிய கோலியாத்து, அவனையே தாவீத முறியடிக்க வச்ச தகப்பன் உங்க வாழ்க்கையில எத்தனை கோலியாத்து வந்தாலும், எத்தனை தடை வந்தாலும் உங்களுக்குள்ள இருக்கிற ஆண்டவர் உங்களை தாவீதை போல மாற்றுவார். ஹல்லேலூயா. உங்களை தாவீதை போல மாற்றுவார். ஹல்லேலூயா. எத்தனை கோலியாத்து, குடும்பத்துல ஒரு கோலியாத்து, பொருளாதாரத்துல ஒரு கோலியாத்து, வளர்ச்சியில ஒரு கோலியாத்து, உங்க இருதயத்துல சமாதானத்துக்கு ஊடுருவி விளைவிக்கிற கோலியாத்து, இது மாதிரி எத்தனை கோலியாத்து வேணா வரட்டும், அத்தனை கோலியாத்தை முறியடிக்கக்கூடிய வல்லமையை உங்களுக்குள்ள வைப்பார். தாவீதின் கிருபையை உங்களுக்கு கொடுப்பார். நம்புறீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவரே எனக்கு தாவீதின் கிருபையை கொடுங்கன்னு கேளுங்களேன். தாவீதின் கிருபையை கொடுங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, ஆண்டவரிடத்துல இப்பொழுதே நாம் அவர் கரத்தை பிடிப்போம். ஏசப்பா, இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க. கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தாவீதுக்கு கொடுத்த மகா கிருபை பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். இவங்க குடும்பத்துல எத்தகைய தடைகளை உண்டு பண்ணுகிற பல கோலியாத்துகளை நாங்க இயேசுவின் ரத்தத்தினாலே முறியடித்து போடுகிறோம். பிசாசு உண்டு பண்ணுகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் எரித்து போடுகிறோம். கர்த்தர் எல்லா கோலியாத்தையும் அழித்து போடுவாராக. நாங்கள் வார்த்தை என்ற கூழாங்கற்களை இப்பொழுதே கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளின் வீட்டின் மேலே கூழாங்கற்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேவ வசனத்தை அறிக்கை பண்ணுகிறோம். இப்பொழுதே அவர்கள் வீட்டிற்கு இருக்கிற எல்லா கோலியாத்தின் தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாக ஜெபிக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும், சாட்சி பெருகட்டும், உங்க நாம மகிமையடையணும். இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா இருளையும் அகற்றி வெளிச்சத்தை உண்டு பண்ணுகிற கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.